புதனுடன் அடுத்து குருவோடு, குரு புதனுக்கு ரெண்டாவது வீட்டில் குரு வரும்போது கல்வியில் கல்வியுடைய ஞானத்தை சிறப்பாக அமைத்து தருகிறது இல்லையா? இப்போ சனி வரும்போது என்ன பண்ணி கொடுக்குது? கல்விங்கிற வாய்ப்பை தடை செய்யுது. அந்த கர்மாவை வந்து பிரேக் பண்ணுது, தடை செய்யுது. தடை பண்ணி அறிவு பூரணத்தை தடை பண்ணிட்டு எம்டெக் முடிக்கிறான் பாருங்க, அவனை விட அவனும் அந்த ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுவான். த்ரூ the experiences ஆரம்பத்திலிருந்து கீழ்நிலையிலிருந்து ஸ்டெப் பை உயிருக்கு ஏழ்ரை இல்லையா? இப்போ செவ்வாய் போட்டு செவ்வாய்க்கு ஏழ்ரை, நல்லா கவனிங்க. இப்போ செவ்வாய்க்கு ஏழ்ரை, செவ்வாய்னா என்ன? சகோதரன், நிலம், இடம், பூமி, உத்தியோகம். அதே போல் இதெல்லாம் வந்து ஒரு உயிர் உள்ள தன்மைன்னு சொன்னால் உயிரற்ற தன்மையில் வந்து மிஷினரி, இயந்திரங்கள், நிலங்கள், இதெல்லாம் அதுக்கு ஏழரை. இதில் என்ன சமாச்சாரம்னா, சனிக்கு பகையான கிரகங்களுடைய தொடர்புக்குள் வரும்போது முன்ன பின்ன சனிக்கு
பகையான கிரகம்.
பகையான கிரகங்கள் அதுக்குள்ளே வரும்போது மட்டும்தான் அந்த ஏழரைய அந்த கிரகத்துக்கு தீமைப்படுத்துறாரு. அதுக்கு ஒரு நட்பான கிரகங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன் வருது,
புதன், சுக்கிரன்,
அல்லது புதன் வருது, அல்லது குரு வருது.
புதன்.
இப்போ இதுக்கும் ஏழரை தான். இப்போ இது என்ன பண்ணி கொடுக்கும்? அந்த கர்மா புதனோட சம்பந்தப்படுத்தும் போது கல்வி, அறிவு போன்ற தன்மைகளில் படிக்கும் அறிவை விட்டுவிட்டு, நல்லா கவனிக்கணும், படிக்கும் அறிவை விட்டுவிட்டு நல்லா இது என்ன சமாச்சாரம்னா, இப்போ 8th 9th 10th முடிச்சுட்டு அவனை டிப்ளமோ கொண்டு சேர்த்துறான். அந்த புதனோட குரு சம்பந்தப்பட்டு போயிட்டு இருக்கும்போது கல்வியில் உயர்நிலையாக கொண்டு போகிறதுக்கு அது வாய்ப்பாக அமைகிறது.
நாலாம் பாவகத்துல நீச்சமாகிறாரு.
தாயார்
அப்ப நாலாம் இடம் உயிருள்ள தன்மை, உயிரற்ற தன்மை, ரெண்டு இடத்துக்கு போங்க. அப்ப தாயோட தாய்க்கோசரம், சுகத்துக்கோசரம், வீட்டுக்கோசரம் இந்த லக்னாதிபதி ஒரு பலகீனமாக மாறாருல்ல. அப்ப இவர் எங்க பண்ணணும்? நாலாம் பாவகத்தை தொடர்பை கட் பண்ணிக்கிறது நல்லது.
தாயார் விட்டு வெளியே போகும்,
தாயார் விட்டு வெளியே போகணும்.
சொந்த ஊர்.
இல்லைன்னா தாயினால இவர் பலகீனமாக போறாரு. நாலாம் பாவகத்துக்கு போனாவே ஆட்டோமேட்டிக்கா ஒரு பலகீனமாகிறாரு. இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கோசரம், சுகஸ்தானத்துக்கோசரம் அந்த செவ்வாய் அங்க வரும்போது ஒரு பலகீனமான இடத்துக்கு வருகிறார்.
அப்ப என்ன பண்ணணும், இவங்க அந்த நாலாம் பாவகத்தை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டா இவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீச்சத்துல இருந்து தப்பிச்சுக்குவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அதே
இதில் என்ன கிடைக்குது? இதுவும் இழக்கும். அப்போ கல்வி மேலே போய் உட்கார்ந்துருக்குது. கல்வியை மாற்றி சனிங்கிற கர்மா அது வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக ஒர்க் பண்ணக்கூடிய பிளானட்டாக மாறிடுது. சுக்கிரனோட சம்மந்தப்படுத்தும் போது அப்படிதான் அது பணத்தை மட்டும் முக்கிய குறிக்கோளாக மாற்றுது. பணம் பணம் பணம். இப்போ இதைத்தான் நான் வந்து போன மாதம் சொல்லும்
கிரகம் பலகீனமானதுக்கு அப்புறம் இவங்க பலமா மாறிடுறாங்க. பலகீனமானதுக்கு அப்புறம் இவங்க பலமாக மாறுகிறார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னா, மேச லக்னத்துக்கு 9 கூடிய கிரகம் தானே இங்க வந்து உச்சமாகிறாரு, 12 கூடிய கிரகம் தானே உச்சமாகிறாரு. அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, இவர் அங்க வரும்போது தந்தை அப்படிங்கிற கிரகம் தானே அங்க உச்சமாகுது நாலாம் பாவகத்துல. இவர் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறாரு, தொழில், ஏன்னா மேச லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல தான் செவ்வாய் உச்சம், தொழில் சொல்றாரு, எல்லாம் பண்றாரு, பணத்தை அனுப்புறாரு. வீடு யார் பேர்ல வந்து அமையுது? தந்தைக்கு. அது தந்தைக்கு போய் ஏன்னா இங்க குரு பலமா மாறிடுறாரு. அப்போ இவருக்கு பலகீனமா அது. அப்போ அந்த காரகத்துவம் நீச்ச பங்கம் ஆகணும் அப்படின்னா ஒண்ணு இழந்துதான் இன்னொன்னு பெற முடியுது. அப்ப எதை இழக்கணும், எதை பெற முடியும், இதான கேள்வி. அப்ப தாய் மறைவுக்கு பின்னரே இவர் பலமாக மாறுகிறார். நீச்சமாயினா பங்கமாகுது. அப்ப இன்னொன்னு ஒண்ணு இழந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வருது. அந்த ஸ்தானத்தை இவர் அடைய முடியுதா வேண்டியது. குழப்பமா தெரியுதா? இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, பார்ட்டி கிட்ட பாக்குறோம். ஒரு உதாரணத்தை கொடுத்துட்டோம்னா இவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சு போயிடும். நீச்சன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் ஆகிவிடு, நீச்ச பங்க ராஜயோகம், நவாம்சத்துல கேந்திரத்துல இருந்தாலும் நவாம்சத்துல உச்சம், இதெல்லாம் பலன் சொல்றது கரெக்டு. இதை நான் பார்ட்டி கிட்ட சொன்னோம்னா அவர்
நீசபங்க ராஜயோகம் இதோட 6 பேர் 6 பேர் இதே மாதிரி தான் சொல்றீங்க.
பாடல் எல்லாருமே பேசுறோம். அதுக்கு என்ன பலன், என்ன பலன் என்ன? இப்ப பலன் ஈஸியா புரியுதா? இப்ப நெத்தியில் அடிச்ச மாதிரி புரியுதா இல்லைங்களா? மேசலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்த அதிபதியும் குரு 10ல் இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் ஈசனார் இருந்துண்டு வாழ்ந்ததும் குரு பத்தினிலே அப்படின்னு கோச்சார பாடல் ஒண்ணு போட்டுறோம். தொழில் இல்லைங்க, ஆமாங்க தொழில் இல்லைங்க, வாழ்நாள் பூராமே தொழில் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதா? சொல்லக்கூடாது. அப்ப என்ன ஆகுது, இந்த இடத்துல நீச்ச பங்கம் கிடைச்சதுனால தந்தையினுடைய கர்மாவுக்கு பின்னால இவருக்கு தொழில் கிடைக்குது. இத நாம இப்படிதான் ப்ரெடிக்ஷன் கொடுக்கணுமே தவிர நீச்ச பங்கம் சொல்லக்கூடாது.
இத இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இதே குரு தன்னுடைய சுற்றுப்பாதையில வரும்போது இதை நீங்க எடுத்துக்கணும். புரியுதா இல்லைங்களா? நாடியில
இந்த சம்பவம் எப்போ நடக்குங்கிறது வேணுங்கள. சனி
குரு எத்தனை வருஷம் சொல்லும்போது?
சுற்றுப்பாதையில நாம எடுத்துக்கணும், சுற்றுப்பாதையில எடுத்துக்கணும்.
உங்களுடைய பலன்
அது இல்லாம சாதாரண இது எக்ஸாம்பிள் சொன்னது.
பரிவர்த்தனை நடக்கும்.
24 to 36, 36 to 48.
இந்த காலகட்டங்கள் எப்பொழுது? அப்ப நம்ம ஒரு பேஸ் எடுத்து அதே மகர லக்னம், மகர லக்னம் ஏழாம் பாவாதிபதி யாரு?
சந்திரன்.
சந்திரன். இந்த இடத்துல நீச்சம். இந்த செவ்வாய் இங்க இருக்குது. இல்ல அந்த செவ்வாய் அந்த வீட்டுல
பார்த்தோங்க ஐயா. சரி, இதில் இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம இவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் சொல்லும்போது நீங்கள் தானே சொல்லி கொடுப்பீங்க. புதனோட ராமச்சந்திரா
சொல்லுங்க.
உட்காரலாம், அவரை மாதிரியே இருக்காரு. உட்காரு. நான் உனக்கு ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், எப்பவுமே எனக்கு அடிக்கடி என்னை தொல்லை பண்ணுறதும் அக்கப்போர் பண்ணுறதும் சிரமப்படுத்துறதும் எனக்கு இவன் தான். ஃபோன் பண்ணுவான், அண்ணா நாடியும் ஆவாதனா நானாக தெரியுது. நான் இவ்வளோ தூரம் படித்தேன் பிடிச்சேன் எல்லாமே பண்ணேன், எங்கள் பக்கத்தூரில் ஒருத்தன் ஒன்றுமே கிடையாது.
பலன் நடக்குமா நடக்காதா? கேள்வி இப்படித்தானே கேட்பாங்க. நீச்சம் பெற்ற திசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். நீச்ச பங்க ராஜயோகம் ராஜயோகம் சொன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியாது. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம், மேச 10ல குரு, 10ல அந்த வீடு கொடுத்த கிரகம் உச்சம், இல்ல வீடு கொடுத்த கிரகம் இங்க இருக்காரு இங்க இருக்கிறார், என்ன பலன் சொல்வீங்க?
நீச் பண்றாரு.
அதான் என்ன நீச்ச பங்குன்னா என்ன சொல்றது?
குரு நின்ற
குரு நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகிவிட்டு நீச்ச பங்க ராஜயோகம்.
ராசிநாதன் ராஜ
ஐயா அவருக்கு மேச லக்னம் 10ல குரு தொழில் இல்லை, 10ல குரு தொழில் இல்லை. இப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்? நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகிவிட்டு நீச்ச பங்க ராஜயோகம், இல்ல கேந்திரத்தில் இருந்தால், நவாம்சத்தில் இருந்தால், திரிகோணத்தில் இருந்தால், இப்படி நாம் சொல்றது ஜமாளிக்கிற வேலை பார்ட்டிக்கிட்ட. பலன் என்ன?
தந்தைங்கிற கிரகம், தந்தைங்கிற கிரகம் மேச லக்னத்துக்கு 9 கூடிய கிரகம் தந்தை.
தந்தை.
10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். இவங்க தந்தை கர்மஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்காரு. இவங்க தந்தை இறந்ததுக்கு பின்னால அவருடைய வாரிசினுடைய அடிப்படையில இவருக்கு தொழில் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல வேலை கிடைக்குது. எப்படி கிடைக்குது? இந்த வீட்டினுடைய அதிபதி சனி உச்சம் பெற்றிருக்கிறாரு. அப்பா இருக்கிற வரைக்கும் இவருக்கு தொழில் வரல. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வாரிசின் அடிப்படையில தொழில் கொடுக்குறாங்க. அது ரயில்வேல கொடுக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸ்ல வருது. அவங்க தந்தை இருக்கிற வரைக்கும் இவருக்கு தொழில் அமையல. ஆனா கிரகம் உச்சம் பெற்றிருக்குது. இதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? நீச்ச பங்க ராஜயோகம். எப்படி நீச்ச பங்க ராஜயோகம்? இதுதான் இது கேள்வி. தந்தையின் மறைவுக்கு பின்னரே அப்பா அந்த கர்மாங்கிற போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து தந்தை இறந்ததுக்கு பின்னால அந்த வேலை கிடைக்குது. அப்போ ஒன்றை அழித்து ஒன்றை கொடுக்கக்கூடியது. இது பாட்டிகிட்ட ஈஸியா சொல்லலாமா?
வர்றவங்க வர்றவங்க.
நீச்ச பங்க ராஜயோகத்தை பேசிட்டு இருக்கலாமா?